ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் வந்து நெருங்க போகுது. இன்னும் ஒரு ஒரு மாதம் கூட வந்து இல்லை ஐபிஎலுக்கு. அதற்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீரர்களுமே தீவிரமாக வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்திய அணியில் வந்து இடம் பிடிச்சி ஆடாமல் இப்போ ரெஸ்ட்டில் இருக்கக்கூடிய hardik pandya, இசான் கிசான் இந்த மாதிரி பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பயிற்சியில் ஒர்க் அவுட் ப பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் வரப்போகிற ஐபிஎல் தொடர் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு பேருக்கு வந்து முக்கியமான ஒன்றா வந்து பார்க்கப்படுது. ஒருத்தர் வந்து hardik pandya, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா rishabh Pant. பாண்டியாவுக்கு ஏன் முக்கியம் அப்படின்னா குஜராத் அணியில் கேப்டனாக இருந்த பாண்டியா இப்போ மும்பைக்கு வந்திருக்காரு. ரோஹித்தை தூக்கிட்டு அவரை கேப்டனாக போட்டது தான் பெரிய ஒரு பிரச்சனை. இப்போ வந்து மும்பைக்கு பாண்டியா கப்பு வாங்கி கொடுத்துட்டாருன்னா பிரச்சனை கிடையாது. ஒருவேளை பாண்டியா தலைமையில் வந்து மும்பை வந்து சொதப்பினாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிரச்சனை வந்து உண்டாகும். அந்த வகையில் வந்து பாண்டியாவுக்கு இது வந்து முக்கியமான தொடர், கப்பு வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் பாண்டியா வந்திருக்காரு. இவர் ஒரு புறம் எப்படி இருக்க, இன்னொரு புறம் வந்து rishabh Pant வெறித்தனமாக பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. பாண்டியாவை எப்படியும் விட்டுறக்கூடாது, அதே மாதிரி வந்து நம்ம வந்து முதன் முறையாக டெல்லிக்கு வந்து கப்பு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற உத்வேகத்தோட rishabh Pant தயாராகிட்டு வந்துட்டு இருக்காரு. ரிஷப் பண்ட்டுக்கு வந்து ரெண்டு கடமை வந்திருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து காயத்தினால ஆடாமல் இருந்து நீண்ட ஒரு கேப்புக்கு பிறகு திரும்ப கம்பேக் கொடுக்குறாரு. இவர் வந்து இப்போ ஐபிஎல்ல நல்லா பயன்படுத்திக்கிட்டு நல்லா ஆடினா மட்டும்தான் t twenty world cup ஸ்குவாடில் இவருக்கு வந்து இடம் வந்து கிடைக்கும். இன்னொரு புறம் டெல்லி அணிக்கு வந்து கப்பு வாங்கி கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்திலையும் rishabh Pant வந்து இருக்காரு. அந்த வகையில் வந்து அதற்காக தான் எப்படியாச்சும் கப்பு வாங்கி கொடுத்தே ஆகணும், பழையபடி வந்து ஆடணும், பழையபடி வந்து அதிரடியாக வந்து நிறையா ஹிட்டிங் வந்து கொடுக்கணும், சிக்ஸஸ் வந்து விளாசணும் அப்படிங்கிறதுக்காக வெறித்தனமாக வந்து rishabh Pant வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காரு. நன்றி.